Sai Satcharitam அத்தியாயம் 33. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உள்ள அத்தியாயத்துக்கு நம்ம போகலாம். அதாவது உதியோட பெருமையை பத்தி பார்க்க போறோம். உதி பயன்படுத்துனால என்ன பலன், அது மட்டும் இல்லாம தேள்கடிய உதியை வைத்து எப்படி வந்து குணப்படுத்தினாங்க அப்படின்றது தான் இன்னிய தலைப்பு. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் போன அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா நம்ம குருவோட பெருமையை பத்தி பார்த்தோம். குரு நம்மளுக்கு எவ்வளவு தேவை அப்படின்றத பார்த்தோம். இந்த அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னாக்கா உதியோட பெருமைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு பெரிய ஞானிகளை பார்க்குறோம் அப்படின்னாக்கா நம்ம உடனே ஆசீர்வாதம் வாங்குவோம். ஆசீர்வாதம் வாங்குறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா பெரிய ஒரு கருணை, அதான் நம்மளோட வாழ்க்கையில ஒரு சுபிட்சம், அடுத்த லெவலுக்கான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். அவங்களோட பார்வை நம்ம மேல பட்டாலே பாதி பாவம், எல்லா பாவமுமே போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த மாதிரி அவங்களோட பேச்சு, சாதாரணமான இயல்பான அந்த குருவோட பேச்சு நம்ம கேட்டாலே நம்மளோட வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாரும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஞானிகளோட மனசுல வந்து இது என்ன இது ஒன்னு இதுன்ற எந்த ஒரு பாகுபாடுமே இருக்காது. அவங்களோட மனசுல எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்கும். அதனால குருவோட உதவி இருக்கிறதுனால நம்மளோட வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாங்க நம்ம உதியோட பெருமையை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாபா வந்து எல்லாருக்கிட்டையும் பாபா வந்து தட்சிணை வாங்கிட்டு இருக்கிறாரு. எதுக்காக தட்சிணை வாங்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தட்சிணை வாங்கி கொஞ்சம் செலவுகள், சாப்பாடு இந்த மாதிரி செலவுகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு பாபா வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற காசை அந்த விறகு கட்டைகளை வாங்கி அவர் புனிதமாக அவர் நினைக்கும் அந்த உதியில போட்டு அந்த விறகு கட்டையை எரிக்கிறாங்க. அந்த விறகு கட்டையை எதுக்காக பாபா எரிக்கிறாருன்னா, எரித்தோடனே அது பேரு வந்து ஒரு சாம்பல் வரும். அந்த சாம்பல் பேர் தான் உதின்னு சொல்றாங்க. பாபா ஏன் அந்த உதியை வந்து நம்மள்கிட்ட காட்டுறாரு அப்படின்னாக்கா, இந்த உலகத்துல இருக்கும், அதாவது இந்த உலகத்துல இருக்கும் எல்லாமே வந்து எல்லா பொருளுமே கடைசியா இப்படிதான் சாம்பலாதான் போகும், அதாவது உதியாதான் மாறும் அப்படின்னு பாபா சொல்றாரு. அதாவது இந்த பஞ்சபூதங்கள் நம்மள உடம்புல இருந்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம பார்த்து கடைசியா நம்ம இதுவாக தான் போக போறோம். அதனால நம்ம எல்லாமே ஒண்ணுமே இல்லை, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது எந்த பொருளுக்கும் ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் பாபா எல்லோருக்கும் உதியை கொடுக்கிறாரு அப்படின்னு. அதுக்காக தான் பாபா அந்த உதியை வந்து ரெடி பண்றாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னாக்கா யாரு, அது மட்டும் இல்லாம இந்த உதிய பயன்படுத்துற ஒவ்வொரு பக்தருக்கும் நல்ல குணம் அடைகிறது, ஏதாவது ஒரு காயம், எந்த ஒரு எவ்வளோ பெரிய தீவிரமான பிரச்சனையா இருந்தாலுமே சரியா போயிடும் அப்படின்றத சொல்றாங்க. அதனாலே பாபா என்ன பண்றாருன்னா, யாரு வந்தாலுமே ஷீரடிக்கு வந்தாலுமே அவங்களுடைய பிரார்த்தனைகளை முடிஞ்சோடனே பாபாவுடைய ஆசீர்வாதத்தால ஆசீர்வதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு உதியை கொடுக்குறாரு பாபா. இந்த மாதிரி உதியை கொடுக்குறாரு.
அப்ப நம்மளுக்கு வாழ்க்கையும் அந்த உதியை வைத்து புரிய வைக்கிறாரு. அதே சமயம் நம்மளுடைய இந்த கர்ம கணக்கு போகிறதுக்காக இந்த உதியை யூஸ் பண்றதுனால நம்மளோட உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், யாராவது சில பேர் கேட்பாங்க, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, தலைவலி இருக்கு, தண்ணியில போட்டு குடி, இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பா உங்களுடைய மாறும் அப்படின்றத பாபா நம்மளுக்காக ஒரு சின்ன எளிமையான ஒரு விஷயத்த செஞ்சு வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ அப்போ பாபா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா மன நிறைவோட மனநிலையில இருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உதிய பற்றின ஒரு பாட்டு பாடுவாராம். எப்படின்னா, ராமோதே ராம் ஆவோஜி ஆவோஜி உதியாங்கி கோணியாய் லாவோஜி லாவோஜி ஓ இளையாட்டு ராமா வரும் வரும் உங்களுடன் உதி மூட்டைகளை கொண்டு வரும் வரும். இந்த மாதிரி சந்தோஷமா அவருடைய விறகு கட்டைகளை போட்டு சந்தோஷமா எரிச்சு அதை உதியா மாத்தி பக்தர்களுக்கு வாழ்க்கையும் புரிய வைக்கிறது இல்லாம உதிய பயன்படுத்துறதுனால அவங்களோட வாழ்க்கை சுபிட்சமாகறதுக்காக பாபா நம்மளுக்காக ரெடி பண்ணி போயிருக்காரு. சரி வாங்க, உதினால எப்படிலாம் மிராக்கல் நடந்திருக்கு, எந்தெந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் மாத்திருக்கிறாரு பாபான்றதை அடுத்த வாங்க பார்க்கலாம். நம்ம தேள் கடி எப்படி குணப்படுத்தப்படுத்துதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேள் கடி வந்து எப்படி உதிய வைத்து சரி பண்ணாங்கன்றதை பார்ப்போம். அதாவது நாராயணன் மோதிராம் ஜனி என்பவர் ஒருத்தர் பாபாவுடைய தீவிர அடியவர்னு சொல்லாங்க. ஆனா அவர் வந்து அவருக்கு இன்னொரு அடியவர் இருந்தார். யாரு பார்த்தீங்கன்னாக்கா ராமச்சந்திர வாமன் மோடக் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். அந்த அடியவர் கீழே இவர் நாராயண மோதிராம் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அப்ப பாத்தீங்கன்னாக்கா நாராயண மோதிராம் வந்து அவங்க அம்மாவோடைய பாபாவை பார்க்க வரும்போது பாபா சொல்லியிருக்கிறாரு, இனிமே நீ வேலை செய்யக்கூடாது, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும்னு சொன்னோடனே அவர் சொன்ன மாதிரி பாபா சொன்ன நேரம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விடுதி, ஒரு ஹோட்டல், ஒரு வீடு ரூம் மாதிரி எடுத்து பண்ணிட்டு நல்லா போக ஆரம்பிச்சது. அப்போ ஒரு டைம்ல என்ன ஆகுதுன்னா, நாராயண ஜனியின் நண்பர் ஒருவரை தேள் கடித்தது. அவரோட ஃப்ரெண்டுக்கு வந்து தேள் கடிச்சிருச்சு. அப்போ உடனே அவருக்கு பாபா தான் ஞாபகம் வந்தோடனே ஐயோ பாபாவுடைய உதியை நம்ம வந்து வலிக்கிற இடத்துல போடுவோம், சீக்கிரம் சரியாயிடும்னு சொல்லிட்டு உதியை தேடுறாரு நாராயண ஜனிராவ். ஆனா கிடைக்கவே இல்லை உதியை. அதனால என்ன பண்றாருன்னா, பாபா முன்னாடி அவருடைய நாமத்தை ஜபித்து அதையே சொல்லிக்கிட்டே இருக்கிறார். பாபா எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எனக்கு உதவி பண்ணுங்க. அந்த பாபாவுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அங்க ஒரு வத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. அந்த வத்தியில சாம்பல் கொட்டுது. அந்த சாம்பலை பாபாவா மனதார நினைத்து அந்த தேள் கடிச்ச இடத்துல தடவும் போது பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த வலி அவ்வளோ சிறப்பாக கிளியர் ஆகப்பட்டதுனே அந்த சரியான உடனே இரண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஆனந்த திருப்தியில அடையிறாங்க. அந்த வலி விட்டு ஒரு ஆரோக்கியம். அதாவது நீங்க எங்க இருந்தாலும் ஒரு எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் அந்த உதி உங்களை காப்பாற்றும் அப்படின்ற இந்த கதை மூலியமாக நம்மளுக்கு உணர்த்துறாங்க. ஸோ அதனால பாபாவை நினைச்சு நீங்க உதிய இடுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும் பாபாவை நினைச்சு செய்யுங்க, கண்டிப்பா அது மாறும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை நம்ம முடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.